பேருந்து கூட்டத்தை பயன்படுத்தி செல்போன் திருடிய வடமாநில கும்பல் கையும் களவுமாக பிடித்த தாம்பரம் போலீசார். சினிமா பாணியில் நடந்த த்ரில் சம்பவம். சென்னை அரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவர் சென்னையிலிருந்து மாநகர பேருந்து மூலமாக தாம்பரம் பேருந்து நிலையம் வந்து இறங்கினார். அப்போது அவர் வைத்திருந்த செல்போன் காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக தாம்பரம் காவல் நிலையத்தில் உள்ள குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணையை துவங்கிய காவல்துறையினர் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அப்போது இளைஞர் ஒருவர் செல்போன் திருடுவது தெரிய வந்தது. அது மட்டுமின்றி அங்கேயே காத்திருந்து கூட்ட நெரிசலாக இருக்கும் அடுத்தடுத்த பேருந்துகளில் செல்போன் திருட்டில் ஈடுபடுவதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சிசிடிவியில் இருந்த நபரின் புகைப்படத்தை வைத்து தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தீவிர தேடுதல் வேட்டையில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது கூட்டம் அதிகமாக இருந்த பேருந்தில் மர்ம நபர் ஏறுவதை பார்த்த காவல்துறையினர் பேருந்தில் ஏறி பேருந்து ஓட்டுநரிடம் ஆட்டோமேட்டிக் க்ளோசிங் டோரை உடனடியாக மூடுமாறு கூறினர். பேருந்தின் 2 டோர்களும் மூடப்பட்டதால் பேருந்தில் இருந்த மொபைல் கொள்ளையன் தப்பித்து செல்ல முடியாமல் சிக்கிக் கொண்டார். பேருந்திலேயே விசாரணையை மேற்கொண்ட போது நான் மட்டுமல்ல, வடமாநிலத்தை சேர்ந்த மேலும் 5 நபர்கள் இதே பேருந்தில் இருப்பதாக தெரிவித்தார். உடனடியாக கூடுதல் காவலர்கள் வரவழைக்கப்பட்டு பேருந்தில் இருந்த வடமாநில கொள்ளையர்கள் உள்பட 6 பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பல மாதங்களாக தொடர்ந்து கூட்டமாக இருக்கும் பேருந்துகளில் இரவு நேரங்களில் தூங்கிக் கொண்டிருக்கும் நபர்களிடம் செல்போன் திருட்டில் ஈடுபட்டு வந்ததும், திருடிய மொபைல் போனை உடனடியாக அலுமினியம் ஃபாயிலிங் பேப்பரில் வைத்து பேக்கிங் செய்து விடுவதாகவும், அவ்வாறு செய்வதன் மூலம் மொபைலில் சிக்னல் உடனடியாக துண்டிக்கப்பட்டுவிடும் என்றும், இதனால் மொபைலை திருடிவிட்டு அருகில் இருந்தால் கூட நாங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டோம் என்றும் திருட்டில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டனர். அது மட்டுமின்றி அவர்களிடமிருந்து நேற்று மட்டும் 1 மணி நேரத்தில் திருடப்பட்ட விலை உயர்ந்த 14 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் விசாரணையில் தாம்பரம் மொபைல் திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர்கள் தாம்பரம் அடுத்த வெங்கம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ், ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த சங்கர் பட்ரோ, அஜய் ஜெகன், ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த இமானுவேல் மற்றும் வெங்கடேஷ் என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் எந்தெந்த பேருந்து நிலையங்களில் திருட்டில் ஈடுபட்டார்கள், எவ்வளவு செல்போன்களை திருடியுள்ளார்கள் என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.